1990ஆம் ஆண்டு ஜூன் 15 ஒரு வெள்ளிக்கிழமை நாங்கள் ஊரை விட்டு வெளியேற கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் வழி எந்த விதத்திலையும் திறக்காதுன்னு சொல்லி ஆணித்தரமா எத்தனையோ பெரிய அரசியல்வாதிகள் அடுத்த தலைமுறைக்கு நாங்க அடையாளப்படுத்த இயலாது, காணியை காட்ட இயலாது.
சரியா?
காணில் இடையிலே ஓடுற பஸ்ஸிலே ஏறி வந்து அவரும் எல்லாம் போய் இது சந்தை பிரதேசம்.
இப்ப புதுசா கட்டி கிடக்கு தான் சந்தை.
இதுக்கு பக்கத்துல உரும்பு இதுல வந்து கடல கரையில இருந்து அந்த கரை இந்த கரைன்னு பார்க்கலாம் ஒழிய மறுபடியும் இப்படி ஊடு இருந்து பார்க்கலாம் வீடுகள்
ஆனா சொல்றேன்னா இந்த நிலம் எல்லாம் தரிச்ச ஆனா முந்தி இல்லை, இப்ப இருக்காங்க எங்களை சில தண்ணியை பிடிச்சிட்டாங்க.
முந்தி சந்தையா இருந்தது. மீன் வாங்குவோம், மரக்கறி வாங்குவோம், இதுல வந்து கூடி இருந்து கலைப்போம், எல்லாம் செய்வோம்.
பொருட்கள்
இந்த பாதை தான் உங்களை சந்திக்க வச்சது போல.
வேறு
மற்றபடி வந்து வந்து சரி, இதெல்லாம் எங்கட ஊர்.
சொன்னாங்களே.
நாங்கள் இப்ப எத்தனையோ வருஷத்துக்கு ஒருக்கா
சொந்தவள் உறவுகள் நட்டு எங்களுக்கு அறிவு கட்டின காலத்து பகுதியில இராணுவ முகாம் என்று சொல்லி 1954ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டதுன்னு சொல்லி எங்கட முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கு.
உங்களுக்கு
அப்ப ஒரு சிறிய முகாம் கிட்டத்தட்ட ஒரு 180-200 போசஸ் தான் இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு விமான நிலையம் ஒன்று ஆரம்பிச்சு விமானப்படை மற்ற படைகளில் இல்ல ஆரம்பிச்சது வந்து இராணுவமாக கொண்டு வந்ததுன்னு சொல்லி எங்கட முன்னோர்கள் சொல்லுறது கள்ளக்கடத்தல், ஆள்கடத்தல் இதுவரை முறியடிக்கிறதுக்கு போலீசாருக்கு உதவியாக இருக்கிறதுக்காகத்தான் இராணுவ முகாத்தை இங்க ஸ்தாபிச்சேன்னு சொல்லி நாங்கள் அறிஞ்சது.
முதல்ல அது ஸ்டார்ட்ல என்ன நோக்கத்துக்கு ஆரம்பிச்சு அது பின்ன
எங்கட கால எங்கட அறிவு கட்டுறதுக்கு எங்கட முதியோர்கள் சொன்னது. ஆனால் அதன் பிறகு மக்கள் இராணுவ முகாத்தை சூழ்ந்து
இடம் இருக்குது. இடத்தை வந்து இன்னாட்ட வீடு இன்னதுன்னு சொல்லி பிடிக்க முடியாது, பாதையால வர முடியாது. இன்றைக்கு தான் இந்த பாதையால
வாடா இந்தியன் இந்தியனோ.
இந்தியன் தானே
அப்ப இராணுவ முகாமே சூழ உள்ள பிரதேசம் முழுக்க குடியிருந்தது. ஆனா எங்களுக்கு எந்த விதத்திலையும் இராணுவத்தாலே ஒரு தொல்லையும் இல்லை.
அச்சுறுத்தல்
சில நேரம் நாங்களே கடற்கரைக்கு அண்மிச்சு தான் நாங்க எங்கட குடியிருப்பு இருந்தது. நல்ல நல்ல தண்ணீர்ன்னு சொன்னா இராணுவம் ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து பவுசர்ல கொண்டு வர தண்ணியை மக்களுக்கு இஷ்யூ பண்ணி விநியோகிச்சிருக்கிறாங்க.
கொடுக்குறேன்.
அப்படி ஒரு ஐக்கியம்.
வணக்கம்.
பின்னேரம் போற, அதாவது மாலை நேரத்துல இராணுவம் சிவில் உடையில கடற்கரை சுற்றா இதுகள் வருவாங்க. அப்ப அந்த பெண்களோட சேட்டு அந்த இது இதெல்லாம் இராணுவம் முற்றாக இல்லை.
ஒரு நல்ல மாதிரி இருந்த காலம்.
கூடுதலா
ஆனால் இதுல என்ன விதம்னு சொன்னால், ஒவ்வொரு அரசாங்கமும் வந்து வந்து எங்களுக்கு 1990ஆம் ஆண்டு ஜூன் 15 ஒரு வெள்ளிக்கிழமை நாங்கள் ஊரை விட்டு வெளியேற கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு காரணம், முன்னால் இருந்த போராளிகள் இராணுவ முகாமை சுற்றி காவலர்கள் போட்டு அவங்களை தாக்க வலிக்கிட்ட நேரம் அவன் விமானத்தால ஹெலியால தாக்க வலிக்கிட்ட உடனே மக்களை யாரும் கட்டாயப்படுத்தி வெளியேற்றவில்லை.
வயலோனை போயிட்டு
நாங்களா பயந்து, நான் முதல் கொண்டு பயந்து இருக்கிறதை அம்பிட்டதை தூக்கி கொண்டு இந்த வழிதான் எங்கட வழி, இப்படியே போய் தொண்டவனார் போய் அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கு போய் சேர்ந்தது. ஆனால் இதில் ஒரு பாராட்டத்தக்க விஷயம் ஒன்று சொன்னா நான் நிச்சயமா சொல்லணும் தம்பி. இந்த 90ஆம் ஆண்டு பிறகு வந்த அரசாங்கங்கள் 7 ஜனாதிபதிகள் வந்துட்டார்கள். இது 8வது.
ம்.
8 அரசாங்கம் செய்யாததை இப்ப காணி விடுவிப்புன்றது அது ஒவ்வொரு ஒரு ஜனாதிபதிக்கும் ஒரு கட்டளை இடுவார், 100 ஏக்கர் 50 ஏக்கர் விட்டு கொண்டு வருவார். ஆனா இந்த வழியை திறக்கிறதுக்கு ஒரு தடவை எத்தனிக்கே இல்லை. இந்த NPP அரசாங்கம் அவன் கொள்கையிலேயே இதை அறிவிக்கல. அது உங்களுக்கே தெரியும். இந்த கொள்கையிலே காணி விடுவிப்பு மக்களை குடியேற்ற அவன் எதிரே அறிவிக்கல, தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இல்லை. ஆனா சொல்லாத செய்திருக்கிறான். நான் அவருக்கு ஆதரவு இவருக்கு ஆதரவு இல்லை. நானும் NPPக்கு தான் இந்த தடவை ஆதரவு கொடுத்த நான் எங்கட மக்கள் முழுக்க அதேதான் பெரும்பான்மை மக்களும் கொடுத்தவர்கள் ஒரு மாற்றத்துக்காக. அந்த மாற்றம் நீங்கள் எப்படித்தான் இருந்தாலும் ஒரு இரவில எல்லாத்தையும் செய்து முடிக்கலாது என்று சொல்லுவாங்க இல்லோ, முன்னைய அரசாங்கமே சொல்லியிருக்கு. ஒரு 6 மாதத்துல நிச்சயமா இந்த அரசாங்கம் செய்யலாம். படிப்படியா நாங்கள் போய் வினாவினால் படிப்படியா உங்களுக்கு எல்லாம் செய்து தரப்படும், மீள்குடியேற்றப்படும், பாதை விடுவிக்கப்படும் என்றுதான் எங்களுக்கு மேல் தரப்பில இருந்து இல்லை. ஆனால் உண்மையா இதுக்கு நாங்கள் நன்றி உடையவா இருக்கணும். இந்த வழி எந்த விதத்திலையும் திறக்காது என்று சொல்லி ஆணித்தரமா எத்தனையோ பெரிய அரசியல்வாதிகள் எங்கட தமிழ் கட்சியிலேயே சொல்லி இருந்தது.
எல்லாம் 35 வருஷம் நாங்க வெளியூர்
ஆனா இப்படி நடக்கும் என்று இரவோட இரவா நான் விடிய எழும்பினால் 6:30க்கு வாணி வழிவிட்டாச்சு, நம்ப முடியல.
என்ன தகவல் வந்தது?
இங்க வந்தவைகள் போன் அடிச்சவைகள். ஏன்னா நாங்கள்
ஒரு அறிவித்தலுமே தெரியலையா? அப்ப ஒண்ணுமே சொல்லலையா?
முதல் அறிவித்தல் இல்லை. அடுத்த முன்னே அரசாங்கம் என்று சொன்னால் காணி நாளை விட போதுன்னு ஒரு வாரத்துக்கு முன்னே கெசட் பண்ணிடுவா.
பிளான் பண்ணி எல்லாம் பிளான் பண்ணி
சரியோ? இதே தான் நிலைதான் முதல்ல நடந்தது. வசாவிளான் சந்திலிருந்து அச்சி எலிப்பாத திறந்தது. இரவோடு இரவா அவன் விடியவே திறன்னு சொன்னா திறந்து விட்டான். அவன் எல்லாத்தையும் கிளிய வேண்டாம். ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னுக்கு ஜனாதிபதியும் பிரதமரும் வருவார்கள், வந்தால் இந்த வழி திறக்கிறது, மீள குடியேறுறது, ஒரு அதை பற்றி ஏதாவது பேசுவார்கள் என்று சொல்லி ஒரு வதந்தி ஒன்று உலாவினது. அதன் பிரகாரம் ஒரு தடவை எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி விடிஞ்சால் நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம், palaly வீதியிலே போய் palaly சந்தியில் வயால் palaly வீதியில வந்து இங்கே இருக்கிற வேண்டிய. அப்ப நாங்களும் எங்கட தொழில் பிரியத்தில போய் தொழில்களை ஒழுங்கு பண்ணி போட்டு தானே வரணும். வந்ததுதான் நான் இப்ப வந்தேன். எங்கட வீடு இருக்கிறது இதுதான், அந்த முதலாவது மதவடி தான் எங்கட வீட்டுக்கார்.
பக்கத்துல
இதுல இருந்து 300 மீட்டர் தான். ஏழ பார்த்தா வேண்டே 500, அரை கிலோமீட்டர் தான்.
இடத்துக்குள்ள
என்ன ஒன்று சொல்ல வேணும்னு சொன்னால், அப்போ நாங்கள் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து 2 தலைமுறையை இழந்துட்டோம்.
நாங்க சாடுறதுல இடத்த பார்க்க போட்டு.
எங்களுடைய அம்மா அப்பா, அம்மான்ற தாய் அப்பா எல்லாரும் இங்க இருந்து போனதுதான். வயது முதிர்வு காரணமா அவைய இறந்துட்டோம். மூன்றாவது தலைமுறை நாங்கள். ஆனா நாங்களும் அப்படி இறந்து விட்டால் அடுத்த தலைமுறைக்கு நாங்க அடையாளப்படுத்த இயலாது, காணியை காட்ட இயலாது.
தெரியா?
இதுதான் இன்றைய வரைக்கும் எந்த இயக்கம். அது கிட்டத்தட்ட கனியும் என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுக்கு உண்மையா நாங்கள் அரசியல் சார்பா இல்ல, இந்த NPP அரசாங்கம்ன்றதுக்குத்தான் நாங்கள் உண்மையா விசுவாசமாகவும் இருக்கணும், நன்றியுடையவனாகவும் இருக்கணும்.
ஆனா இப்ப நாங்க சரியா கஷ்டப்படுறோம்.
காரணம் எதிர்பாராத நடந்திருக்கு. இப்ப நாங்க இதை போனால் முதல் வந்து பிரேமதாசா, ரெண்டாவது டிபி விஜயதுங்கா, இதை விட ஜனாதிபதி, அடுத்தது சந்திரிகா குமாரதுங்கா, அதுக்கு அடுத்தது மஹிந்த ராஜபக்ச, அதுக்கு அடுத்தது அவதான் முதல், அதுக்கு அடுத்தது கோத்தபாய ராஜபக்ச, அதுக்கு அடுத்தது மைத்ரிபால சிறிசேன, அதுக்கு அடுத்தது வந்ததுதான் ரணில். இடையிலே ஓடுற பஸ்ஸிலே ஏறி வந்து அவரும் எல்லாம் போய் எட்டாவது ஜனாதிபதி வந்துதான் இது இந்த அளவுக்காவது நடந்திருக்கு. உண்மையா இது பாராட்டக்கூடிய விஷயம்தான், மிக மிக பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா எதிர்பாராதது அப்போ எங்களுக்கு நல்ல சந்தோஷம், நிச்சயமா சந்தோஷம். எங்கட குடியிருப்பு கட்டம் கட்டமா விடுவிப்போம் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இது முடியாததுன்னு சொன்னது முடிச்சிருக்கிறான். என்ன ஒரு வீதி தான் இருக்கிறது, வசாவளான்ல இருந்து தெல்லிப்பளை சந்திக்கு போற வீதி, அது திறந்தா அது ஓகே.
பிள்ளைகளுக்கெல்லாம் கொண்டு வந்து காட்டுனீங்களா?
இல்ல பிள்ளைகள் எல்லாம் அங்கேயே மிஞ்சிட்டு வெளிநாட்டுலயே அப்படி இப்படி இருக்கிறோம். ஆனா நான் முதல் என்ன இதுன்னு சொன்னால், எங்களுக்கு எதிரே இருந்து 300 மீட்டர் தூரத்திலே ஒரு கோயிலுக்கு ஒவ்வொரு வெள்ளியும் வர்றான்.
இப்போ
ஓ, ஒவ்வொரு வெள்ளியும் பொவிஷன் இருக்கு.
அவங்க வருவாங்க எங்களோட.
அப்படித்தானே?
ராணுவம் போலீசார் எல்லாம் வந்து நிற்பாங்க. சக்திவேல் முருகன் கோயிலன்ட்டு பிரதான அம்மன் கோயில், ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போற வீதியில முன்னுக்கு இருக்கு.
ஓ, அதுக்கு போனாங்களா? இதுக்கால போனா அந்த ராஜராஜேஸ்வரிக்கும் போகலாமா?
ரைட்,
ஓ மெயினின் பாதை இதுதான்.
ஆ நாங்கள் போனாங்க அந்த அது உள்ள அதுக்கால
இப்ப ரங்கேலாது ரெண்டு பேரும். அதான் நீங்க தேனார் வழியால
அந்த உள்ளார் தோட்டங்களுக்கால வாரது
ஓ தோட்டங்கள்.
பேச்சு வழி பக்கத்தால்
இதுதான் பிரதான ஒழுங்கு. இதுல போனா சரியா 400 மீட்டர் வரும்.
இதுதான் மெயின் பாதை.
இந்த கட்டுப்பாடுகள் என்ன மாதிரி?
400.
இந்த இதுல ஒரு போட்ல கொஞ்சம் கட்டுப்பாடு போட்டுருக்கு தானே, அது என்ன மாதிரி?
ஓ அது ரங்கையில அது இப்ப
அப்ப கட்டுப்பாடு என்று சொன்னால் அவன் இது முதல் இல்லை. இப்ப இந்த பாதை திறக்கிறதுக்கு முன்னுதாரணமா தான் போட்டு மக்களை விழிப்புணர்வா இருக்க சொல்லி அந்த இறங்காமல் நீங்க வீதியாலே பயன்படுத்துங்கன்னு சொன்னால் இப்ப வேற இதே பெரிய சக்சஸ் தானே.
இப்பதான் போடு வரும்.
அப்போ இந்த நேரடியா வந்து காங்கேசன்துறையை தொடுறோம் கீரிமலை.
இங்க அதோட
ஆனா இது கட்டுப்பாடுகள் ஒரு சட்ட ரீதியானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சட்ட ரீதியான கட்டுப்பாடு
இல்ல இல்ல, இதே தற்காலிகமா?
இது
இல்ல, இது சட்ட ரீதியான இப்படி ஒரு ஆளை இப்படி கட்டுப்படுத்தலாம், அது சட்ட ரீதியானது
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல, அது இல்ல. ஆனா இது வந்து
காணி பிடிச்சி வச்சுக்கிறதே புள்ளதானே தம்பி. அப்படி பார்க்கும்போது
அரசாங்கத்தால எலோ பண்ணதுன்னு நான் சொல்ல வரையில இவங்களா இருக்கு.
இல்ல. இவங்கள் என்று சொன்னாலும் அரசு தானே
அரசு தான் இருந்தாலும் அது அப்படி மக்களை இதண்டு செய்யலாது. அந்த இதில் விதிமுறையில போடலாம்.
கட்டுப்படுத்த. அப்ப இந்த கட்டுப்பாடுகள் ஒரு விதிமுறைகள் ஒரு சட்ட ரீதி இல்லைன்னு
இல்ல, நிச்சயமா இல்ல, அப்படி போடலாது. அப்போ சுதந்திரம் இல்லையே இதுல. அவங்க எப்படியோ போட்டு.
அப்ப நீங்க ஃபீல் பண்ண இல்லையா இந்த கட்டுப்பாடு இப்படி இந்த போட்டை பார்த்தோன்னே இந்த ரோட்ல போறதுல இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கேன்னு சொல்லி ஒரு
அப்போ அதை பற்றி எங்களுக்கு என்ன பொறுத்தவரை என்னன்னு சொன்னால் எல்லாம் தளரும்
நம்புறீங்க?
நம்புறோம், எல்லாம் தளரும், இது தற்காலிகமே.
இன்னும் என்ன பிரச்சனை, இப்ப எடுத்தேங்க அவுட்டேன்னு நாங்கள் லேசா போக மாட்டேன் எதிர்பார்க்க இல்லாதானே படிப்படியா.
ஓ, ஆனா நிச்சயமா எங்கட தெரியுமா, உண்மையா குடியிருப்பு அல்லாத ஆக்களும் களவுகளுக்கு மரந்தடியலை விறகுக்கு வெட்டுறவன் எல்லாம் உள்ளிட பார்ப்பான். அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. முதலே நாங்கள் என்ன சாவலான் அச்சியிலே ரோட்லயே அப்படி நடந்திருக்கு. இங்கே ஒன்றும் புடுங்கக்கூடியது இல்லை. ஏன்னா முழுக்க அவன் உயர் பாதுகாப்பு வலயமா தானே இருந்தது.
அதோட
அது உயர் பாதுகாப்பு வலயம் நம்பர் 2, 3 என்று சொல்லலாம். இது அவன் சூன் பிரதேசம். அப்ப ஆனபடியால் இதுக்கு ரங்க மாட்டினோம். இருந்தாலும் அவன் ஒரு கட்டுப்பாட்டை போட்டிருக்கலாம் சில வேளை.
இல்லை என்ன விஷயம்னா ரங்கக்கூடாதுன்றது அவன் சில விஷயங்கள் இஞ்சால விடுறது ஒரு ஐட்டமா இருக்கலாம். ஆனால் அவனுக்குரிய சாமான்களை இன்னும் அகற்றாமல் சில பிரச்சனைகள் இஞ்சால இருக்கலாம்.
சரிக்கா, சிலதா
அப்ப அகற்றி கட்டி போட்டு தான் விடுவான். மிதிவடிகள் இருக்கலாம், எத்தனை பிரச்சனைகள் இருக்கு தானே.
உங்களோட காணி இந்த பகுதிக்கு இருக்கா கட்டுப்பாட்டுக்குள்ள?
கட்டுப்பாடு இங்க
எல்லாம் எங்கடானே அது கிடக்குற முத்திலும் எங்கடா.
இப்ப உங்களோட அடுத்த கோரிக்கை என்ன இருக்கு?
எங்களுடைய அடுத்த கோரிக்கை என்று சொன்னால் இப்ப எங்களுக்கே உண்மையா விளங்குது. முதலாவது பாதை திறந்தாத்தான் அடுத்த இது நடக்க வேண்டும். அப்ப பாதை திறப்பி ஆச்சு. இங்கே திறக்கக்கூடிய இனி மக்கள் பொது போக்குவரத்து செய்து வந்து போவிடம் இடையில ரங்கா விட்டாலும் அடுத்த கட்டம் அவையல் மக்களை மீள்குடியேற்றம்
ஏன் இஞ்சால எல்லாம் அப்படித்தானே முதல் முதல் பாதை விட்டவங்க பிறகு பிறகு சனங்களை விட்டு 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 இப்போ சனங்கள் இருக்குத்தானே. அதே மாதிரி அவன் முதல் சனம் கொஞ்சம் கிளியர் பண்ணி
ஒரு சில இடத்துல ஒரு பக்கம் இராணுவத்தின் கட்டுப்பாடு, ரோட்டுக்கு மறுபக்கம் மக்கள்கிட்ட. இது அண்டனிபுரத்திலே அப்படித்தான் இது நடக்குது. அந்த அந்த சேர்ச்சுக்கு அங்கால இங்கால இராணுவம் விடையில சில இடங்களை அந்த பக்கம் அந்த சைட்டை விட்டுருக்குறாங்க.
ஆ
ஆனால் அதே இது காலப்போக்கில் இங்கே விடுவிக்கும் போது எல்லாத்தையும் விடுவாங்க.
அந்த ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை ஒரு இருக்கு.
மாற்றம் பெறும், மாற்றம் இல்லாத ஒன்றும் இல்லை, நடக்கும். இது சந்தை பிரதேசம்.
முடிஞ்சு இப்போ புதுசாக கட்டி கிடக்கு. இதுதான் சந்தை.
இதுக்கு பக்கத்துல ஒரு இதுல வந்து ஒரு கடத்தொகுதிகள் இதுகள் எல்லாம் இருந்தா இதெல்லாம் குடியிருப்பு. அப்போ இதெல்லாம் கடற்கரை அந்த
இந்த பக்கத்துலேயே கடற்கரை ஓரமாவே.
ஆமாப்பா,
ஆ
மீன்பிடி செய்யற தொழில் செய்யறது எல்லாம் வீடுகள்.
எல்லாம் நல்ல கல் வீடுகள் உள்ள வீடுகள் எல்லாம்
சரியா?
ஒன்றும் இல்லையாக்கும் இப்போ
இந்த சுனாமி அடிக்கிற 2004 சுனாமி அடிக்கிற ஆளு இங்க நாங்க ஒரு தரம் இல்லை தான்
ஒன்று.
அதோட சரியாக்கும் வீடு.
இங்க தாக்கி இருக்கும்.
நாங்கள் 90ஓட சரி.
2004ல
அதில் ஒரு சில கட்டடங்கள் கிடாக்கு, அதெல்லாம் பழைய கட்டடம் தானோ இல்லை இப்போ தான் கட்டியிருக்கிறாங்களோ?
ஒன்று ரெண்டு விட்டு இருக்கான், தாங்கள் இருக்காங்க.
இல்லை அந்த இதில் அந்த உடைஞ்ச மாதிரி ஒரு கட்டடம் ஒன்று இருக்குல்ல தற்காலிகம்
இல்ல இல்ல, அது தற்காலிகம்.
எது எது
வேணாம். அந்த முன்னுக்கு அதை கிடாக்கு கட்டியிருக்காங்க.
அது ஒரு
குறுக்காடி கிடக்கு.
ஓ
வாடி மாதிரி ஒரு
சரி, அது வந்து இது கட்டி வச்சாங்க, வாடி அணை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.
இப்போ கட்டியிருக்காங்களா?
அது முகங்கள் கட்டி வச்சிருக்காங்க. நாங்கள் இருக்க இல்லையா?
இல்லை
அது
ஓ இப்படி நாங்க பார்க்கலாம்.
நாங்கள் இருக்கே.
எது?
ஏன்னா குடியிருப்பு நான் முதல் கடலை கரையில இருந்து அந்த கரை இந்த கரைன்னு பார்க்கலாம் ஒழிய மறுபடியும்
ஆ
ஆனா சொல்றேன்னா இந்த நிலம் எல்லாம் வந்து அரிச்ச மாதிரி கிடக்கு புதுசா.
இப்படி ஊடுருத்து பார்க்கலாம் வீடுகள்
இப்போ
ஓ சுனாமியோட அப்படி வந்ததோ?
அரிச்சுதான் வந்திருக்கு.
நாங்க இருக்க எப்படி இருந்தோம், இந்த நீர் தான் இருந்தது.
இந்த கடற்கரையா கொஞ்சம் தள்ளி எல்லாம் இப்போ இருந்தது. இப்போ அந்த தண்ணி நீர் அந்த ஓட்டம் முன்னுக்கு வந்து, ஆனா அந்த முருகக்கல் இருக்கிறபடியா தான் தாக்கம் குறைவு.
ம் ஹலோ.
ஓ அது இப்போ அது இராணுவத்தின்
ஓ, அது ராணுவம் முந்தி இல்லை, இப்போ இருக்காங்க. எங்களை சரத்தண்ணியை பிடிச்சிதான்.
இதெல்லாம் வெறும் குடியிருப்பு. அப்போ
எவ்வளோ வசதியான இடம் தெரியும், இங்கே வளமான இடம்.
கல்வீடு, கொட்டில் வீடு,
இது அதானே
எங்களை நாங்கள் இப்போ இரவல் வீடுகளில் இருந்து இருந்து மாறி மாறி வாடகையும் கொடுத்து கொடுத்து நாங்கள் இருக்கிற பக்கம் எல்லாம் 25,000 ரூபா வாடகையும் 2 லட்சம் ரூபா அட்வான்ஸும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இருக்க மாறி மாறி 2 வருஷம் இருக்கிறது கொண்டு சாமான்களை கொண்டு திரிஞ்சு பல
மீன்பிடி, விவசாயம்.
ஆரம்பத்தில் சரியாக கஷ்டப்பட்டிருப்பீங்களா?
ஆரம்பம் கஷ்டம், இப்போ அப்படித்தான் போகுது.
இப்போ அதே இல்லாமல் தான்.
இல்லை, இதை நான் பொதுவாக கதைச்சால் எங்களுக்கு அப்போ இடம்பெயர்வுன்னு சொல்லி ஒரு மாற்றம்தான்.
ஆ
இடம்பெயர்வாலே நான் சொல்லுவேன் 100% எங்களை முன்னேற்றி இருக்கு.
ஆ ஓ
இங்கே சொத்தை இழந்தாலும் நாங்கள் இரவல் வீட்டில் இருந்தாலும் இன்றைக்கு நான் வாடகை வீட்டில் இருக்கிற 35 வருஷம் வேற கேட்டால் தெரியும். அதை பற்றி நான் படவில்லை. ஆனால் நாங்கள் நினைச்ச லட்சியங்களை நிறைவேற்றி இருக்கிறோம். பிள்ளைகளை படிப்பிக்க கூடியதா இங்கே இருந்திருந்தால் அதே மட்டத்தில் இருந்திருப்போம்.
ஆனால் எல்லாருக்கும் அதே சூழ்நிலை இருந்திருக்குமோ
அதே அப்படி என்ன
தந்தை
தெரியாது.
சொல்லல, அப்படி நீங்க சொன்ன சொல்லல. ஏன்னா ஏன் வளர்ச்சியல் வருந்தானே காலப்போக்கில் ஒவ்வொரு இடத்துல ஒரு வளர்ச்சியல் வருந்தான்.
என்னன்னு சொல்லல அது இல்ல இல்ல, நான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்சது வளர்ச்சி என்றது எங்களோட இடம்பெயர்வு தான் என்ன வந்து வளப்படுத்தி இருக்குது என்ற பிள்ளைகளை மாற்றுச்சு.
அது வேற தனிப்பட்ட கருத்து.
ஆ தனிப்பட்ட அவங்க அதான் எல்லாருக்கும் அதே சூழ்நிலை இருக்குமோன்னு சொல்லல. அதான்
இல்ல அப்படியே நான் மற்ற வேலை பரவலா பார்க்கும்போது அதே நிலை தான் வருது. ஆனா எல்லாரும் ஒத்துக்கொள்ள மாட்டேன்,
அதுக்காக வழிகட்டா நல்லான்னு சொல்லு, வழிகட்டா
ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
நல்லான்னு சொல்லல எவ்வளவு ஜனம் இங்க இருந்து போய் எவ்வளவு இழந்து எவ்வளவு கஷ்டப்படும்.
ஒத்துக்கொள்ள மாட்டேன். இல்ல, நான் இதை பொது கருத்தா தான் சொல்றேன். நான் பரவலா பார்க்க இங்க இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா?
கருத்தா நீங்கள் அப்படி அதை வெளிப்படையா சொல்றதே பெரிய விஷயம்.
பழைய பழைய தொழிலைத்தான் நாங்கள் பரம்பரையை செய்து கொண்டு போவோம், அடுத்த கட்டத்துக்கு போவோம். அப்ப நான் சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், படித்தவரோ படித்த மாந்த உத்தியோகாரன் அவனோட பக்கத்துல போய் இருந்தாலே அவனை பார்த்து எந்த பிள்ளையும் ஆக்கணும் படிப்பிக்கணும் தான் ஒரு உணர்வு வரும். சரி, அதே நேரம் கஞ்சா போதை வஸ்து அவன் பக்கத்துல இருக்கிறான்னு சொன்னா எந்த பிள்ளைக்கு என்ன குணம் வரும்? அதே தான் வரும்,
30 வருஷத்துல இது படிப்படியா இது டெவலப் ஆயிருக்கும், அப்படியே ஆயிருக்கு தானே? கொஞ்சம் கொஞ்சம் மாற்றமே வந்துருக்காதா நினைக்கிறீங்களா?
நிறைய மாற்றங்கள் வந்துருக்கு.
நிச்சயமா வராது.
இந்த சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, அந்த அது அதுக்கே வராது. அப்ப நாங்கள் என்னன்னு சொன்னா விவசாயம் செய்யறோம் விவசாயம், கடத்தொழில் செய்யறோம் கடத்தொழில், அதால வார வருமானத்தை எடுப்பான்னு சொல்லியோ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்க மாட்டான். இங்க வந்து கல்விமான் என்று சொல்றது எங்கட இதுக்கு அறிவு இருக்குது, குறைவு. இப்ப விரல் விட்டு நான் சொல்லுவேன், இங்கே இருந்து வெளியேறினாக்கள் போட்டி போட்டு பிள்ளைகளை படிப்பிக்கிறோம். அதுக்கு சூழல் என்ன? மாற்றம், இடம் மாற்றம். அதான் நான் சொன்னேன், நான் நேரடியா சொல்லுவேன், அடுத்த வேல் ஒத்துக்கொள்ள மாட்டினோம், எல்லாரும் ஒத்துக்கொள்ள மாட்டினோம்.
நிறைய பேர் வெளிநாடு போயிருக்கீங்க. அதான் உங்களோட கருத்து.
இங்க இருந்தா நிச்சயமா முன்னேறலாம். பணம் சொத்தை சேர்க்கிறது செய்யலாம், கல்வி என்றது சரி. உங்களால போனா பிறகுதானப்போ வெளிநாட்டு மோகமை அதிகரிச்சது. இங்க 10% தான் முதல் இருந்தது, இப்ப 80% பார்க்கலாம்.
இருந்து
எங்கட இந்த இதுகளுக்கு இருந்த சனங்கள் 80% வெளிநாட்டு கனெக்ஷன் பிள்ளைகளோ உறவினர்களோ இருக்கு.
இப்போ அங்காலையெல்லாம் கோடிக்கணக்கில் காணிகள் போகுது.
உங்களோ இப்போ
சரி, இதெல்லாம் எங்கட ஊர்
சொந்தங்களே
நாங்கள் இப்போ எத்தனையோ வருஷத்துக்கு ஒருக்கா சந்திக்க வேண்டியிருக்கிறாக்கா.
சொந்தவள் உறவுகள் நட்புகள்.
இந்த பாதை தான் உங்களை சந்திக்க வச்சிருக்கு போல.
பாதைதான் வேறு எது சந்திக்கிறது?
மற்றபடி வந்து வந்து போற நாங்கள் வெவ்வேறு தனித்தப்பட்ட.
இப்ப இந்த பாதையால வர முடியாது.
ஓ
சரி,
இன்றைக்கு தான் இந்த பாதையால
அப்ப நீங்களே எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் இப்ப வந்து அச்சுவேல இருக்கிறோம்.
இருங்க இருங்க.
அச்சுவேல இருக்கிறோம். இப்ப பாதை விட்டு வேண்டா பிறகு ஒரு பாப்பா வந்து இப்போ எங்கடாக்கா?
நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா?
ஓ, இப்போ எல்லாம் ஒரு ஊர் தான்.
ஒரு ஊர் தானே,
அவன் இங்கே இந்த சைடான வீடு எங்கிற கொஞ்சம் உள்ளுக்கு
எல்லாம் பக்கத்துல பக்கத்துல.
அவர் கொஞ்சம் தூரம் வித்தியாசம்.
ஓ
அப்போ அங்கேருந்து எந்த ரோட்டில் வாரீங்க? இப்போ
நான் இப்போ வசாவளம் வந்து வசாவளம் சந்தியால் வந்தையாப்பூர் சந்தி
பார்த்துட்டு
எல்லாம் மாறுதலை பார்த்துட்டு வந்துருக்கீங்க.
பார்த்து கொண்டு வாரோம்.
வெயிலாக இருந்தாலும் ஒரு ஆசையாக இருக்கும்
பார்க்க வேணுமே.
எங்களை ஒரு காற்றை பார்த்தீங்களா? இப்போ இதில் பார்க்குறீங்களா?
போகிறதுக்கே.
இல்லாத நாள் இருக்கு.
இதில் இருக்கா காற்றும் விழுகுது விழுகுது.
அப்படி எதுல வச்சு?
என்ன மாதிரி இடங்கள் இருக்கு?
இடம் இருக்குது. இடத்தை வந்து இன்னாட்ட வீடு இன்னதுன்னு சொல்லி பிடிக்க முடியாது. ஏற்கனவே எல்லாம் ஒரே காணியாக்கி தோட்டமாக்கி இருக்கணும். இங்கெல்லாம் வெளியாக இருக்கு, எல்லாம் குடிமனை இருந்த இடம்.
அதான் சொல்லியாச்சு.
இப்போ வந்து வீடாக வீடு இருந்த இடம் இது இன்னாட்டான் காணின்றதை பற்றி சுவர் பண்ணி சொல்ல முடியாது. இனி ஒரு பக்கத்துல யாராவது ஒரு ஆள் காணியை பிடிச்சால் அதுல இருந்து அளந்து கொண்டு வரலாம்.
அதுல இருந்து உபயோகிச்சு கொண்டு போக வேண்டியா
அளந்து பிடிச்சி வா விட வேணுமே.
அது முதல்ல காணி விடணுமே.
வாங்கள்
இல்ல இல்ல
நம்பிக்கை என்ன
ஆமாம்,
விடுவான். அடுத்த கட்டம் அதுதான்.
ஏதோ விட்டா நல்லது.
ஓய் போ காட்ட வா.
போறதுக்கு மனமில்லாம இருக்கு.
என்ன உண்மையா என்ன ஆக்களை காட்டுறதே
எல்லாம் காற்றும் முழுவது நல்ல இடம். இந்த இடம் வந்து வந்து இதுதான் வந்து சந்தையா இருந்தது. மீன் வாங்குவோம், மரக்கறி வாங்குவோம், இதில் வந்து கூடி இருந்து கலைப்போம், எல்லாம் செய்வோம். இப்போ அப்படியான இதாக போச்சுது. நீ எங்கட காலங்களும் போய் சேர்ந்துடுது. என்ன
பார்க்க என்ன வித்தியாசமான இது இருக்கு?
என்னென்ன வித்தியாசம் என்று சொல்லி எல்லாமே வித்தியாசம்தான்.
எல்லாமே வித்தியாசம் தான். பழைய ஏதாவது இருந்த ஞாபகங்களை கொண்டு வர மாதிரி.
பழைய இதாக ஒன்று மேலே அந்த மதவுகள் இப்போ போட்டிருக்கணும். அந்த மதவு வந்து முந்தின மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அந்த பாதைகளும் வந்து இப்படி போற குறுக்க இடையில போற பாதைகளும் வந்து அவை
அகட்டி
அடையாளமே தெரியல வச்சிருக்கு.
அடையாளம் தங்கடக்கு இசைவாக பாதையை வச்சிருக்கணும்.
முதல் மெயின் ரோடு இல்லையே, என்னமா
அப்ப எங்களுக்கு
அவங்களோட அம்மா
இருந்தது?
இல்லை இல்லை, அது அம்மன் கோயில் பாதை, அண்ணா வீதி பாதை.
கோயிலுக்கு பாதை அதோ இல்லை, எங்களை கோயிலுக்கு இந்த பாதை.
அது சரி, அது சரி.
அண்ணா வீதி பக்கம் பாதை இல்லை.
அண்ணா வீதி பக்கம் பாதை இல்லை, அம்மன் கோயிலுக்கு போற பாதை இருக்கு.
அதால இல்லை.
அதுல ஒரு பாயிண்ட் வச்சு மறைச்சு வச்சிருக்கிறாங்க.
ஐயர் வீட்டடி தெரியலையா பையன்
இந்த ரோடு முதல் மெயின் ரோடு இது தார் ரோடு இருந்ததா?
பள்ளிக்கூடம்
தார் ரோட் இருந்தா இப்படி காபட்டு அடிக்க, காபட்டு இல்லை.
இல்ல முந்தி தார் ரோடு இருந்த முந்தின காலத்துல காபெட் இல்லை தானே.
இல்லை தானே.
ஓ, அப்ப தார் போட்டு தான் இருந்தது.
ரெண்டு வாகனம் போகக்கூடிய பிரதான வீதி தானே.
இதுல வந்து 64ன்னு சொல்றது
இந்த ரோட்டா
764.
764 லைன் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, மினி பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கேகேஎஸ் மட்டும் போய் அதுல இருந்து தங்கி அவை அங்கே இருந்து வந்து இதால தான் யாழ்ப்பாணம் போகும்.
நாளையில இருந்து போக மாட்டேங்கிறேன்.
அதை கேட்கணும்னு என்ன ஃபர்ஸ்ட் லைன் வந்து இப்போ வடக்குல இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னோரு முன்னாடி வந்துருக்கு.
இப்போ பஸ் அவ்வளோ சந்தி
இல்ல வந்து நீ கேகேஸ் போகும்,
இப்போ என்னைக்கு கேகேஸ்
வரையும்
கூடிய போய் கேகேஸ் போகும். நாளை நாளே போவாங்க.
கேகேசிலேருந்து தான் 769 பிரிஞ்சு போகும்.
அது அங்க போகும்.
முதல்
எங்கட 64 இஞ்சால இது 63 763 இது.
764 இந்த ரோடு. இது பருத்தித்துறை
முந்தைய அப்படிதான்
ஓ
பொன்னாள் பொன்னாள்
பருத்தித்துறை இந்தியாவில் போகும்.
பருத்துறை பொன்னால இந்த ரோடு, பருத்துறை கீரி மேல பொன்னால இந்த ரோடு அப்படி நீ போகும். அப்பா அவ்வளோ அது கிட்ட கிட்ட தெரியும். இதால வந்து 3 கிலோ தான் செல்ல சென்னை. இதால 3 கிலோ கேக்கு.
இப்போ வந்து இதே பாதை இருக்குமான்னு சொன்னா இப்போ உங்களால் பின்னால கட்டுமன் விரும்புகிற சாவலான்ல உங்களால் சுண்ணாம்பு இருக்கிறார்களுக்கெல்லாம் இந்த பாதையால வந்து சன்னதிக்கு ஒரு பிரதானமான ஒரு பாதையா இருக்குது.
சரியான
கிட்டவும் நல்ல ரோட்டும் பிரச்சனை இல்லை.
மற்ற மீன்கள் கூட இங்கே பெரிய பெஸ்ட்டாக இது இங்கே மயிலட்டியில் ஒரு ஹார் இருக்குது. வடபகுதிக்கே அவங்கெல்லாம் நம்ம வந்து இஷ்யூ பண்ணுறோம் மீன்.
பாரியம்மா என்னம்மா நாவா
சரி, எல்லாரையும் தெரிஞ்சு தானே எங்களுக்கு பேருந்துல. நாங்கள் முந்தி அங்கால இருந்த ரோட்டுக்கு மேற்கால கல்யாணம் முடிச்சு இங்கால இருந்தோம்.
அங்கே பிள்ளையாரடியா?
இல்லை இல்லை, அம்மா இங்கே அம்மன் கோயிலுக்கு வடக்கால.
அதுக்கு எனக்கு எங்கே சார் 35 வருஷம் ஆச்சு. என்ன நான் கேம்பஸ்
இப்போ எங்கே இருக்கிறீர்கள்? இப்போ
என்ன வேலையா?